அனைவருக்கும் மாலை வணக்கம். எதிர் வெளியீடு வழங்கும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறோம். முதலாவதாக எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் ப. வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் Karthigai Pandian அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் எல். சுபத்ரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பதிப்பாளர் அனுஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக புதுவை வானொலி நிலைய நிகழ்ச்சி மேலாளரான கவிஞர் உமா மோகன் அவர்கள் நம் மிகவும் பிரியத்துக்குரிய ஒரு பெண்மணி. அனைவரிடமும் வாஞ்சியுடனும் பிரியத்துடனும் அவ்வளவு ஒரு அக்கறையுடனும் பழகுவார். இனிய முகத்தில் எப்பொழுதும் சிரிப்புரைய எப்போதும் காட்சி தருபவர். அவருடைய மறைவுக்காக ஒரு நிமிட அஞ்சலி. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நூல் வெளியீடு முதல் நிகழ்வு தொடர்கிறது. முதல் வெளியீடான பெட்ரோ பராமா தமிழில் Karthigai Pandian அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். யுவான் ரூல்ஃபோவின் புகழ்பெற்ற நாவலான பெட்ரோ பராமா இன்று வெளியிடப்படுகிறது. எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட பிரியா சரவணன் என்கிற தேவசீமா பெற்றுக்கொள்வார்கள். கவிஞர் தேவசீமா அவர்களுக்கு மிக்க நன்றி. எழுத்து, பேச்சு, வாழ்வு, தொழில், அனைவரிடம் பழகும் திறன் அத்தனையிலுமே ஒருவர் சமநிலையை கொண்டு வருவது என்பது ஆச்சரியத்துக்குரிய வகையில், அதுவும் பல காலமாக கொண்டு வருவது என்பது ஆச்சரியத்துக்குரிய வகையில் உள்ளது. எப்பொழுதுமே அணுகக்கூடிய இடத்தில், அனைவருக்கும் உதவக்கூடிய இடத்தில் தன்னை வைத்திருக்கும் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களை பெட்ரோ பராமா நாவலை பற்றி பேச அழைக்கிறேன். மிக்க நன்றி. கார்த்திகை பாண்டியன் ஏற்புரை.
இன்னைக்கு எனக்கு ஒரு நெகிழ்ச்சியான நாள். என்ன அப்படின்னா, மிகச்சரியா 10 வருடங்களுக்கு முன்னாடி ஜூன் 6, 2015 அன்னைக்கு என்னுடைய முதல் புத்தகமான எருது அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம் மிகச்சரியா 10 வருடங்களுக்கு முன்னாடி. ஒரு 10 வருஷம் கழிச்சு தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், இலக்கியத்துக்கு நம்ம ஏதோ செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு எழுத்தாளன், மொழிபெயர்ப்பாளன் அப்படிங்கிறத விட ஒரு வாசகன் அப்படிங்கிற அடிப்படை தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நம்புகிறேன். இந்த 10 வருஷத்துல எனக்கு முதல் முறையாக ஒரு மேடையில் எஸ்ரா பேசியிருக்கிறது இன்னைக்கு தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா, எஸ்ரா எனக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது என்னுடைய மிக நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும். என்னுடைய மாணவர்கள்ட்ட பேசும்போதெல்லாம் நான் கேட்குற ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, வாசிப்பு என்ன செய்யும் நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பேன். அப்போது நிறைய சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாசிப்பு வந்து நமக்கு புதிய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கும், ஒரு ஒகாபுலரி புதுசாக சொல்லிக் கொடுக்கும், நிறைய நாலேஜை வளர்க்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு கதையை தான் சொல்லுவேன். நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடுறேன். என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் ஒருத்தர், என் கூட இன்ஜினியரிங் படித்தவர், காருண்யால 2002 அப்போ தான் எஸ்ராவினுடைய துணை எழுத்து வேடனில் வந்துட்டு இருக்குன்னு நம்புகிறேன். அதில் ஒரு கட்டுரை, அன்பின் விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை ஒன்று, ஒரு வாட்ச்மேனை பற்றினது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் இருப்பார். ஒரு நாள் எஸ்ரா வெளியில் போயிட்டு இருக்கும்போது அந்த வாட்ச்மேன் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு டிடி எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பார். அவரை பார்த்து எஸ்ரா கேட்பார், எதுக்காக இந்த டிடி எடுத்திருக்கீங்கிறப்போ அந்த வாட்ச்மேன் சொல்லுவார், என்னோட இந்த விளம்பரம், ஒரு பேப்பரில் ஒரு விளம்பரம் பார்த்தேன் சார், ஒரு அம்மா தன்னுடைய கணவருக்கு வந்து புற்றுநோய் பாதிச்சிருக்கு, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துருக்காங்க. நம்மளை மாதிரி பார்க்கக்கூடிய ஆட்கள் உதவி பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில தானே இந்த விளம்பரம்லாம் கொடுக்குறாங்க. என்னால் முடிஞ்சது இந்த 50 ரூபாயை நான் இந்த டிடியை எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ராவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். நாமளும் டெய்லி இந்த பேப்பர்லாம் பார்க்குறோம், நமக்கு இந்த விளம்பரம் கண்ணில் தட்டுப்படுது, ஆனால் ஏன் உதவணுங்கிற மாதிரி நமக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு டிடி எடுத்து அனுப்பிட்டு, அப்போ அவரோட சூழலை பற்றியும் அதில் வரும். இந்த விஷயத்த மறந்துடுவாங்க. ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு பெண்மணி தன்னோட கணவரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வருவாங்க. வழியில எஸ்ரா அவங்கள பார்ப்பார். அப்போ எதுக்காக நீங்கள் அந்த வாட்ச்மேனையும் எஸ்ராவையும் தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்லுவாங்க, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்னோட கணவர் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு உதவி பண்ண சொல்லி நான் ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தேன். ஒரு NGOவினுடைய உதவியினால் என்னுடைய கணவர் காப்பாற்றப்பட்டார். ஆனால் இந்த தமிழ்நாடு முழுக்க முகம் தெரியாத எனக்காக நிறைய பேர் வந்து தங்களால் முடிஞ்ச ஒரு 50 100ன்னு சொல்லி நிறைய டிடி அனுப்பியிருந்தாங்க. அவங்களையெல்லாம் நேரில் பார்த்து நன்றின்னு சொல்லலை அப்படின்னா நான்லாம் என்ன ஒரு மனுஷி. அதனால தான் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் 2 பேரும் எல்லா ஊருக்கும் போய் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரை. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஒரு கட்டுரை. இதை படிச்சுட்டு என்னோட நண்பனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசுக்கு சங்கடம். ஏன்னா அவனுக்கு அந்த டயத்தில் வந்து ரஷ்யாவில் வேலை கிடைச்சிருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, என்ன சம்பாதிச்சு என்ன பண்ணிட போறோம், இல்லை இந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னங்கிற ஒரு பெரிய கேள்வி. ஒரு 3 நாள் சரியா சாப்பிடல. நேராக விகடன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவர் அட்ரஸை வாங்கிட்டு அவரை போய் வீட்டில் பார்த்தோம். அதன் பிறகு அவர் கொடுத்து அனுப்பின ஒரு புத்தகம் ஒன்று, கதாவிலாசம்னு சொல்லி, அந்த புத்தகத்தில் ஒரு 50 பேரை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். ஓ, தமிழ் லிட்ரேச்சர்ல இத்தனை பேர் இருக்காங்களா, நமக்கு தெரியாத ஒரு உலகம் வாசிப்புல இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறான். 2009 அவர் மதுரையில் ஒரு புத்தகம் வெளியிட்டார், சாப்ளினோடு பேசுவோம் அப்படின்னு. அந்த புத்தகத்தை அகத்தியன் வெளியிட அவருடைய வாசகனுங்கிற முறையில அந்த எழுத்தாளர், அந்த நண்பன் வந்து அவன் அந்த புத்தகத்தை மேடையில் வாங்குறான். வாசிக்கிற எல்லாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் எழுதணுங்கிற ஒரு கிறுக்கு பிடிக்கும். 2011 அவன் எழுத ஆரம்பிக்கிறான். 2015 அவனுடைய முதல் புத்தகம் வெளியாகுது. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே தான் இருக்கான். நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்றது அதுதான், வாசிப்புங்கிறது வெறுமனே சாதாரண ஒரு விஷயம் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒன்று. அப்படி இதை எப்படி சார் நீங்கள் தெளிவாக சொல்றீங்க அப்படின்னா, அந்த என்னுடைய நண்பன் இப்போ உங்களுக்கு மத்தியில் Karthigai Pandian அப்படிங்கிற பேர்ல நின்று பேசிட்டு இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிப்பேன். என்னுடைய மாணவர்களுக்கு நான் எப்பயுமே சொல்ற கதை இது. என்னுடைய வாசிப்பு சார்ந்து நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இதுக்கு மேல அவர் எனக்கு எவ்வளவு முக்கியங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா எப்பயுமே நான் அவர்கிட்ட இருந்து ஒரு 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 டிஸ்டன்ஸ்ல தான் இருப்பேன். எங்க இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கீங்கிறத நான் பார்த்துட்டே இருப்பேன். இன்றைக்கு அவர் எனக்காக பேசியிருக்காரு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த டெக்ஸ்ட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நான் வாசிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே வந்து சில பேர்கள் வந்து அரூபமா பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. கோணங்கி கொண்டு வந்த உலக சிறுகதைகள் தொகுப்பு, அப்புறம் பெட்ரோ பராமோ, அப்புறம் எஸ்ரா கொண்டு வந்த அந்த ஸ்பானிய வீரனும் போர்வாளும், இந்த மாதிரியான தொகுப்புகள். அந்த காலத்துல இருந்தே பெட்ரோ பராமோ வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு டெக்ஸ்ட். அதை இங்கிலீஷ்ல வாசிச்சப்போ உண்மையை சொல்லணும்னா எனக்கு பெரும்பாலான இடங்கள் புரியல. திரும்ப திரும்ப ஒரு 3 தடவை வாசிச்சிருப்பேன், அப்பயுமே நிறைய விஷயங்கள் புரியாம இருந்தது. இப்படி ஒரு டெக்ஸ்ட்டை நீ டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் அனுஷ் கேட்டப்ப ஐ கிராப் my opportunity அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக நான் என்னுடைய மொழிபெயர்ப்புகள் சார்ந்து போகும்போது மாஸ்டர்ஸ் நிறைய பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு 2-3 வருஷமாக மாஸ்டர்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய நண்பர் அனுஷுக்கு நன்றி. டெக்ஸ்ட்டை பற்றி நம்ம பேசுகிறத விட நிறைய பேசிட்டாங்க. இனி வாசிச்சுட்டு வாசிக்கிற வாசகர்கள் பேசணும்னு கேட்டுக்கிறேன். எரியும் சமவெளியை மொழிபெயர்த்திருக்கும் தோழர் சுபத்ராவுக்கும் எஸ்ராவுக்கும் பா வெங்கடேசனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
அன்பும் நிறைந்த ஒரு அழகிய ஏற்புரை. கார்த்திகை பாண்டியனின் புனைவின் களங்கள் அனைத்துமே புதியவை. அவருடைய மொழியும் தனித்துவமானது. அவரின் ஏற்புரையும் அதே போல நெகிழ்ச்சியுடன் இருந்தது.